Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். துளாராசிக்காரங்களுக்கு ராசியிலே சூரியனும் புதனும் இருக்காங்க. அது இல்லாமல் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்காங்க, எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல கேது. இது மாதிரி தான் கிரகங்கள் நிலவரம் இருக்குது. பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட போவதில்லை. அப்படி ஏற்பட்டாலும் அவங்க சமாளித்து வந்துடுவாங்க. ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிகர் அவங்க தான். தைரியமாக இருப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் துளாராசியில் இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு தோற்றமாக கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க தான் அந்த துளாராசிக்காரங்க. அப்போது இந்த ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்து விளங்குறதுனால அவங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அம்சமாக தான் இருக்க போகுது இந்த மாதத்தில். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே சேர்ந்து தேடி வரும், வரும் போகும், அவ்வளோதான். தொடர்ந்து எப்பயுமே யாருக்குமே இருக்கிறன்றது கஷ்டம்தான். தொடர்ந்து நல்லது நடக்கும், தொடர்ந்து கெட்ட நடக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே மாறி மாறி தான் வரும். அந்த வகையில் தான் இப்போ இந்த மாத காலகட்டங்களில் நேரங்காலம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஒரு வாய்ப்பு வந்து சேரும், அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஏன் சொல்லிட்டு போனாங்க பெரியவங்க? அப்போது காற்றில் போது தூற்றிக்கிட்டால் காஞ்சிரும். இப்போது ரொம்ப உடம்பு ஈரமாக இருக்குது, உலர்ந்துடும். துணியில் துடைச்சிட்டு கொஞ்சம் காற்றோட்டமாக என்னமா சீக்கிரத்தில் காஞ்சிரும். அதே மாதிரி தான், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க. உடனே நடக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போது வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அது வேலை விஷயமா இருக்கலாம், உத்தியோக விஷயமா இருக்கலாம், உங்கள் திறமையை வெளிப்படக்கூடிய வகையில் இருக்கலாம், உங்கள் பேர் புகழ் ரொம்ப விளம்பரப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையாக இருக்கலாம். அப்போ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பார்க்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் நெருக்கங்கள் இருக்கும், ஆதரவுகள் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஆதரவுகள், பிள்ளைகள் வழியில் ஆதரவுகள் எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போதே நல்லது தானே நடக்கும், நல்ல விஷயம் தான் நடக்கும். ஒன்றா ஒற்றுமையாக போயிட்டு வருவீங்க, வெளில போயிட்டு வருவீங்க, இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு சில மைனஸ்ன்னு சொல்லும்போது வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் ஏமாற்றமாக கொடுக்கும். கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது சில ஏமாற்றங்களால் தடைகள், தாமதங்கள் அப்படி தான் ஏற்படும். அதுக்கப்புறம் நட்பு மூலிமா புதிய நட்பு ஒன்று உருவாகும். துளாராசிக்காரங்களுக்கு புதிய நட்பு ஒன்று உருவாகும். அது வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிட்டால் தான் நல்லது நடக்கும். உங்களுடைய குணத்தாலேயோ இல்லை அவங்க குணத்தாலேயோ அவசரப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ அந்த நட்பு விலகி போயிடும். எப்பயுமே ஒரு நட்பு வந்து உறவு வந்து என்றைக்குமே நிலைச்சி நிற்கக்கூடியது. நட்பு அப்படி இல்லை. நட்பு புதுசு, பழைய நட்பு வரும், புதிய நட்பு வரும். நட்பு நிலைச்சி நிற்கும். இருந்தாலும் அந்த புதிதாக வரக்கூடிய நட்பை நம்ம நல்ல நட்பாக பார்த்து நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நம்மளும் பயன்பெறலாம், அவங்களும் பயன்பெறுவாங்க. அதை இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். புதிய நட்புக்கு தான் இதை சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு குருவோட பயிற்சியும் அவ்வளோ ஒன்றும் சரியில்லாமல் தான் இருக்குது. பலவித ஏமாற்றங்கள், தோல்விகள் இதுமாதிரிலாம் ஏற்பட்டுன்னு இருக்கும். அவமானங்கள் அதெல்லாமே இப்போ இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் மாறி நல்லது நடக்க போகுது. அப்போ நீங்கள் பயன்பெற்றுக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் உதவி பண்ணுவார், அது கண்டிப்பாக நடக்கும். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். பிஹைண்ட் the screen சொல்லுவாங்களே, அப்பா பின்னாடி அந்த அவர் தான் கூட இருந்தெல்லாம் பண்ணார், அந்த அம்மா தான் கூட இருந்தாங்க பின்னாடி, அப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ துளாராசிக்காரங்களுக்கு பின்னணியிலிருந்து செய்யக்கூடிய அந்த உதவிகள் மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அது இல்லாமல் பயணங்கள் மூலிமா ஒரு சில விஷயங்கள் நடந்து ஒரு விஷயங்கள் நடக்காமல் போகலாம். ஒரு 50% பலன் தான் கிடைக்கும் பயணங்கள் மூலிமா. அது ஆனால் போகாமல் இருக்கக்கூடாது, போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் இறை வழிபாடுன்னு பார்க்கும் பொழுது நரசிம்மர் வழிபாடு, பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு, உக்கிரதெய்வ வழிபாடு சொல்லலாம். ஆண்கள்லேயே உக்கிரதெய்வ வழிபாடு சொல்லலாம். அப்படி வகையில் பார்க்கும் பொழுது நரசிம்மர் சொல்லப்படுகிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிவன் வந்து இருக்கார். அவருடைய உக்கிர வழிபாடுன்னு பார்க்கும்போது வீரபத்திரர் விஸ்வரூபமாக இருப்பார், அந்த வழிபாடு பண்ணலாம். சரபேஸ்வரர் அவரும் ஒரு சிவனுடைய அம்சம்தான், அதுவும் உக்கிர தெய்வமாக சொல்லப்படுறாரு. அந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். கால பைரவர் வழிபாடு பண்ணலாம். இது மாதிரிலாம் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலுக்கு மேல் அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். தான தர்மம்னு பார்க்கும்பொழுது நிறைய கணவனை இழந்தவங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் செய்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் துளாராசியில் பிறந்தவங்க சுக்கிரனுடைய அம்சம், மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்க. அவங்க வந்து கல்யாணம் ஆகி இருக்கும்போது மகாலட்சுமியை தான் போற்றப்பட்டிருப்பாங்க. கணவனை இழந்த பிறகு அவங்க எவ்வளோ மனவேதனை ஏற்படுவாங்க. அந்த லக்ஷ்மின்ற அம்சம் போயிடும் இல்லையா, லக்ஷ்மி கடாட்சம் போயிடும். அப்போது அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது அவங்க பரவாயில்லையே நம்மளுக்கும் உதவி பண்ணுறாங்களே நினைக்கும் பொழுது அது உங்களுக்கு இரட்டிப்பாக வந்து சேரும். அப்போது கண்டிப்பாக நீங்கள் கணவன் இழந்த பெண்களுக்கு உதவி பண்ணுறது முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் துணிமணிகள் நீங்கள் வாங்கி கொடுத்தா அது சூட்சமான பரிகாரமாக சொல்லப்படுது. துளாராசிக்காரங்களுக்கு ரெடிமேடு தச்சிருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி துணிமணி வாங்கி கொடுக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாலும் வாங்கி கொடுக்கலாம். அவங்கள அழைச்சின்னு போய் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அப்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பெருமாளுடைய அம்சமாக விளங்குறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருப்பாங்க, 5 முகம் கொண்ட ஆஞ்சநேயர், அவருடைய வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு மேற்படிப்பு படிக்கணும்னு இருக்கும். சில படிப்புகள் வகையில் விட்டு போயிருக்கும், அதை நீங்கள் இப்போ தொடரலாம். அந்த மேற்படிப்பு சம்மந்தப்பட்டு அப்போ மேற்படிப்பு படித்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். வாய்ப்பு வரும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதனால் அந்த வாய்ப்புகள் உத்தியோகமாக இருக்க வாய்ப்பாக இருக்கலாம், வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கலாம், வெளியூர் வாய்ப்பாக இருக்கலாம், இது மாதிரிலாம் அமையும். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள் மனைவி வழி உறவு மூலிமா கண்டிப்பாக நன்மை அடைய போகிறீங்க. அவங்க இது நாள் வரைக்கும் உதவி செய்யாமல் இருக்கலாம், செஞ்சுருக்கலாம், ஓரளவுக்கு செஞ்சுருக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நிலைச்சி நிற்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடிய வகையில் ஒரு உதவி கண்டிப்பாக வரப்போகிறது. அது மனைவி வழியில் வரும். அது ஆனந்த மனைவி வழியிலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் வழியில் வரும். இப்படி மாதிரி தான் ஆப்போசிட் செக்ஸ் மூலிமா தான் வரும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போது அந்த மாதிரி வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னு ஒரு இது பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க நாளைக்கு சொல்லி காட்டுறவங்க தான் இருப்பாங்க. சொந்தக்காரங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க, சொல்லி காட்டுவாங்க. இருந்தாலும் திறமை உங்களுடைய தானே. அவங்க உங்க உதவி பண்ணாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் வாங்கி பெருங்கிட்டாலும் உங்கள் சொந்த முயற்சியாலும் உழைப்பால் தான் நீங்கள் முன்னுக்கு வர போகிறீங்க. அவங்க செஞ்சது ஒரு உதவி, அது வந்து எல்லாருக்குமே தான் அந்த உதவிகள் கிடைக்கும், உங்களுக்கு தான் இல்லை. தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மனுஷனுக்கு மனுஷன் உதவி பண்ணுறது தான் உண்மை. தெய்வம் வந்து தானாக உதவி பண்ணாது, மனித ரூபத்தில் தான் உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. நிறைய பேர் இப்படி தான் என்ன பண்ணுறாங்க, ஐயோ நாளைக்கு சொல்லி காட்டுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த உதவியை தள்ளிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. சொல்லினா சொல்லிட்டு போட்டோம். நீங்கள் உதவி பண்ணால் கூட அதை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் தானே. ஒருத்தவங்க வேலை வாங்கி கொடுக்குறாங்கன்னா அந்த வேலையை தக்க வச்சுக்கொள்ளுது நீங்கள் தான். ஒருத்தர் வந்து ஒரு தொழிலுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா அந்த தொழிலை வளர்ச்சி பண்ணி முன்னேற்ற பாதையில் முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெறுகிறது நீங்கள் தானே. ஒரு கடை வச்சு கொடுக்குறாங்கன்னா அதில் நீங்கள் வியாபாரம் பண்ணி ஜெயிச்சு போகிறீங்க. பிற்காலத்தில் நீங்கள் அவங்க நல்ல நிலைமைக்கு வரும்போது அவங்களுக்கு உண்டான அவங்க கொடுத்த பொருள் உதவியாக இருந்தால் பொருளை கொடுத்துடலாம். சரீர உதவியாக இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சரீர உதவி பண்ணி செஞ்சிடலாம். மாற்றுக்கு மாற்று பண்ணிடலாம், தப்பு கிடையாது. அதனால் உதவியே இல்லாமல் யாருமே வாழ முடியாது இந்த உலகத்தில். அதனால் நாளைக்கு சொல்லி காட்டுவாங்களே அப்படின்னு நினைக்காம நீங்கள் அந்த உதவிகளை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லி இந்த துளாராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாத பலனை கடந்து வந்துடுவீங்கன்னு. விருச்சிகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாலே எப்பயுமே ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறது, சுறுசுறுப்பு குறைவாக இருக்கிறது, ஏக்கமான மனநிலை இருக்கிறது, ஒரு விரக்தியான நிலைமையில் இருந்து வர்றது, இது மாதிரிலாம் தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கிறனால அவர் வந்து எல்லா விதமான ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். உங்களுக்கு ஆசை நிறைவேற்றி கொடுப்பவர் அவர் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவரால் உங்களுக்கு நல்ல நினைத்த விஷயங்கள் நடக்கும். ஆசைப்பட்ட பொருள் வீடு வந்து சேரும். நியாயமான கோரிக்கை நிறைவேறும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவோட பேச்சு நல்லா தான் இருக்குது. அதனால் அது மூலியமாக நல்லது நடக்கும். சுக்கிரனுடைய பேச்சு நல்லாயிருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் நல்ல நிலைமையில் தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பல வழிகளில் பிரச்சனை தீரும். தைரியம் மேலோங்கி நிற்கும். துணிச்சலாக எது வேணாலும் செஞ்சிருவீங்க. சகோதர சகோதரி உறவுகள் உங்களுக்கு வந்து அவங்க மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. தொழிலுக்கும் வளர்ச்சிக்காக இல்லை வியாபார வளர்ச்சி அப்படின்னா வெளியூர் வெளிநாடு போகிறது மாதிரி உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட போகுது. அது மூலிமா நல்லது நடக்க போகுது. இதில் நம்ம விருச்சிக ராசிக்காரர் பெண்களுக்கு வந்து நிறைய சோதனை காலம்லாம் முடிஞ்சு இப்போது நல்ல சுகமான காலமாக தான் இப்போ இருக்க போகுது. அவங்க மேன்மை வர போகிறாங்க. புதுசாக கடையாக இருந்தால் கிளை துவங்குவாங்க, தொழில் தொடங்குவாங்க. அவங்கள தேடி 4 பேர் வர மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. இதெல்லாமே நடக்கும் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களோட பேர் புகழெல்லாம் பெருகும். அவங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே வரும். திறமைகள் வெளிப்படும். இது நாள் வரைக்கும் வெளிப்படாமல் வந்திருக்கும். இனிமேல் வந்து திறமைகள் வெளிப்படும், முன்னுக்கு வந்து காட்டுவாங்க. அதனால் விருச்சிக ராசி பெண்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது இல்லாமல் அவங்க சிவன் வழிபாடு, முருகர் வழிபாடு ரெண்டும் சேர்ந்து பண்ணணும். சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கலந்துக்கலாம். அதே மாதிரி முருகருக்கும் கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இது மாதிரி முக்கியமான நாளில் கலந்து முருகருக்கும் அபிஷேக ஆராதனை பண்ணி வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணும்போது பார்க்கும்போது நிறைய அடிதடிப்பட்டவங்களுக்கு, காயப்பட்டவர்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். நோய் நொடியாக இருந்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அந்த நோயை தீர்க்கக்கூடிய நோயாக இருந்தால் அதுக்கு சரி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அது இல்லாமல் தொலைதூர பயணம் மேற்கொண்டு அது மூலிமா வெற்றி அடைய போகிறீங்க. இது இல்லாமல் இப்போது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் ஏதோ தெரியாத்தனமாக வந்துட்டேன், இதுக்கு என் வீட்டில் வச்சுருங்க, எந்த உதவி இல்லாமல் வந்துட்டேன், எனக்கு என்ன பண்ணுறது தெரில, அதனால தான் பிச்சை எடுக்கிறேன் ஏழ்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. வாழ்க்கையில் எல்லாருமே சந்திப்போம். அப்படிப்பட்டவங்க சந்திக்கும் போது இப்போ கூட நம்ம சமீபத்தில் பார்க்குறோம், சில பேர் ஒன்றுமே இல்லாமல் பிச்சை எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்து அதில் ஒரு பொருட்கள் வச்சு அவங்கள ஒரு வியாபாரமாக ஆக்கிடுறாங்க. அது மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. அது மாதிரி தான் இப்போது உங்களுக்கு நடக்க போகுது. அதனால் உங்களுடைய திறமை வெளிப்படுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சு உதவி பண்ணுறவங்க, நீங்கள் ஏழ்மையிலேயே இருக்கலாம், பிச்சை எடுத்து பழிச்சிருக்கலாம், உங்களுக்கு உண்டான உதவிகள் கண்டிப்பாக தேடி வரும். அது நீங்கள் விருச்சிக ராசியாக இருப்பீங்க கண்டிப்பாக. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உதவி வரப்போகுது. அதனால் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. அது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி வந்து பயணங்கள் மூலிமா நல்ல லாபங்களும் ஏற்பட போகுது. இருந்தாலும் சில பொருட்கள் பயணத்தில் களவாட திருடு போக போகிற வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் சகோதரர்களும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உதவி கிடைக்கும் பண்ணுவீங்க, ஆனால் வாய் வார்த்தை அதிகமாக வச்சுக்கூடாது. நம்ம பழசை நினச்சி சுட்டி காட்டி ஏதாவது பேசக்கூடாது. அப்படி பேசினா தான் உறவு கண்டிப்பாக முறிஞ்சு போகும். எப்பயுமே உறவில் அந்த பழசை ஞாபகம் வச்சுன்னு பேசுவாங்க. அது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அதனாலே தான் பிரச்சனை வரும். இப்போ வந்துட்டாங்களா, அவன் தேடி வந்துட்டாங்களா, நம்ம உதவி பண்ணுறாங்களா, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறோமா, அப்படி தான் இருக்கணும். எதுக்கு அந்த பழைய பேச்சு, வீண் பேச்சு, வீண் விவாதங்கள், வீண் பேச்சு எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்தில் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்வது எல்லாமே அதிகமாக பேசாமல் மௌனம் காத்து வரக்கூடிய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கணும்னு சொல்லிவிட்டு, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐப்பசி மாத பலன் நல்லா தான் இருக்குது. எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு அமையும். அது மூலிமா தொடர்பு ஏற்பட்டு வியாபாரம் பெருகும். வீடு, மனை, ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்களே அவங்க எல்லாமே சிறப்பாக இந்த காலகட்டங்கள் நல்லா வரப்போகுது. அவங்களுக்கு விவசாயத்தில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக மேன்மை அறிவிக்க போகிறீங்க. அதுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்போது இதெல்லாமே நடக்கும். போட்டி பந்தயத்தில் கலந்துட்டா வெற்றி பெறுவீங்க, அதுவும் நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாத பலனில் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு குறிக்கோளோட இந்த காலகட்டங்களில் இருந்தீங்கன்னா அது வெற்றி பெறும். ஒரே குறிக்கோளாக இருக்கணும். இப்போ எப்படி நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது ஒரு கோரிக்கையை தான் வைக்கணும். எல்லா கோரிக்கையும் வைக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீகத்தில் ரொம்ப ஊறி போனவங்களாம், நீயே பார்த்துக்கப்பா, எனக்கு என்ன வேணுன்றது உனக்கு தெரியும் அப்படி தான் சொல்லி வணங்குவாங்க. அது ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க, எல்லாருமே அந்த மாதிரி பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இறை வழிபாடு பண்ணும்போது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க. எனக்கு இதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை மட்டும் தீர்த்து கொடுப்பா, அது ஆண் தெய்வம் இருந்தாலும் சரி பெண் தெய்வம், அது மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த ஒரே குறிக்கோளை முட்டு எல்லா வகையிலுமே நீங்கள் அதை பயன்படுத்தணும் தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் ஒரே குறிக்கோளில் இருந்து அது இறை வழிபாடாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எண்ணங்களாக இருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் அந்த விருச்சிகராசிக்காரங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுதுன்னு. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏழரை சனி விலகிடுச்சு. இப்போது மூன்றாம் இடத்துல சனி, பாத சனி முடிஞ்சு வெற்றி தரக்கூடிய சனியாக விளங்கப் போகிறார். வெற்றி, முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே வந்துடும். துணிச்சலாக எது செஞ்சாலுமே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த இப்போ உள்ள காலகட்டங்களில் நான் இந்த பதிவில் ஒன்று சொல்லணும். கண்டிப்பாக 1க்கு 2 தடவை யோசனை பண்ணி செய்யுங்க எதாக இருந்தாலும். அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அவசரப்பட்டு செய்யக்கூடாது, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் 1க்கு 2 தடவை யோசனை பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் எல்லாம் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அப்போ அதை நீங்கள் கவனமாக பார்த்து சரி பண்ணிக்கணும். வாகனங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணுன்ற விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. புதிய வாகனம் வாங்கலாம், இல்லைன்னா பழைய வாகனம் வச்சுருந்தா கூட அடிக்கடி ரிப்பேர் ஆகினாக்குன்னா திருப்பி அதே மாதிரி பழைய வாகனங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கிற வாகனமே கிடைக்கும், அது மாதிரி வாங்கிக்கலாம். புது வாகனம் வாங்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்படி வாங்கிக்கலாம். இது ஒரு கொஞ்சம் மேன்மையான விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அது நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு போய் பார்த்து வேறு வண்டி வாங்கி போயிடலாம். எதுக்கு ஒரு செலவு நஷ்டங்கள் செலவு ஏற்பட்டிருக்கிற வண்டியை நீங்கள் வச்சுன்னு இருக்கணும், அதனால் இப்படி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே குறிக்கோள், ஒரே சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க அவங்க எப்பயுமே அதை நீங்கள் இந்த காலகட்டத்திலையும் பயன்படுத்தி வரலாம். நல்ல வளர்ச்சி வரும் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குருவுடைய பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருந்தால் கூட மறைமுகமான பண உதவிகள், மறைமுகமான தொடர்புகள் மூலிமா லாபங்கள், நட்புகள் மூலிமா கிடைக்கிறது எல்லாமே நடக்கும். எதிரிகள் தொல்லைலாம் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக தான் இருக்கும். கண்டிப்பாக கடன் கேட்டதில் கண்டிப்பாக கிடைக்கும். லோன் வாங்கி, லோன் சொல்கிறோம் இல்லையா, எந்த லோனாக கூட இருக்கலாம், அது உங்களுக்கு தனுசு ராசிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடன் வாங்கி கடன் பிரச்சனை தீர்த்துருவீங்க. இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குவீங்க, வீடு வாங்கி, எதுனா ஒரு விஷயம் பண்ணுவீங்க கடன் வாங்கி, அது கண்டிப்பாக நடக்கும். அந்த கடன் சீக்கிரத்தில் அடைச்சிருவீங்க, அதுவும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதனால் கண்டிப்பாக நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு மனைவி வழி பிரச்சனை வந்து கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனை வந்து அப்புறம் சரியாக போயிடும். அதே மாதிரி இளைய சகோதரர் மூலமாக சிறு பிரச்சனைகள் வந்து அப்புறமா சரியாக போயிடும். மனசாக ஏற்படும், அப்புறம் சரியாக போயிடும். இது மாதிரி நடக்க போகுது. அப்போ கவனமாக இருக்கணும். நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மறைமுகமான தொல்லை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அந்த எதிரிகள் மூலிமா விலகும். அதுக்கு வந்து அந்த எதிரிக்கிட்ட போய் சில பேர் உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கலாம், உங்களுக்கு தெரியாமே அந்த விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டுன்னு வரும். அவங்க சொல்லி, வேணாப்பா அவன் நல்ல பையன் தான், நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, இப்படி தான் சொல்லுவாங்க. சொன்ன உடனே தான், ஆஹா அப்படியா, அப்போ நம்ம தெரியாமல் தான் இவ்வளோ நாள் தொல்லை கொடுத்துட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லி அவங்களே விலகி போயிடுவாங்க. அது மாதிரிலாம் விஷயம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்குது. இதெல்லாம் வந்து உண்மையில் நடக்கிறதா சினிமாவில் கூட வரும். சினிமாலெல்லாம் இது மாதிரி பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் மறைமுகமாகவே அவருக்கு சொல்லி நல்ல பேர் வாங்கி அவர் நல்லபடியாக கொண்டு வந்துடுவார். கடைசியாக கிளைமாக்ஸில் தான் அது தெரியும். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போ வந்திருக்கு. அது மாதிரி கண்டிப்பாக பலன் அடைவீங்க. இது இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பணம் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்க, ஃபைனான்ஸு, பணம் கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் வந்து நல்ல வளர்ச்சி அடைவீங்க. அது இல்லாமல் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டு, கல்வி, ஸ்கூல், காலேஜ் இது மாதிரிலாம் இருக்கலாம். அதில் ஒர்க் பண்ணுறவங்க நல்லா வளர்ச்சி அடைவாங்க, அவங்களுக்கு உதவி ஒத்தாசை கிடைக்கும். இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் அந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய உதவிகளும் கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டு அவங்க மூலிமா வெற்றி பெறுவீங்க. அவங்கள கூட அருகில் வச்சுட்டு பண்ணுவீங்க. கணவன் இருந்தால் மனைவியாக, மனைவி பெண்ணாக இருந்தாக்கா அவங்க மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அவங்கள கூட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குருவுடைய அம்சமாக விளங்குறதுனால முருகர் வழிபாடு பண்ணலாம். முருகர் வள்ளி தேவனோடு சேர்ந்த முருகர் வழிபடலாம். சீதா ராமர், ராமரோட சேர்ந்த சீதா, ராதே கிருஷ்ணன், இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், கெட்ட விஷயங்கள் மறைஞ்சிரும். இது இல்லாமல் நீங்கள் குரங்கு இருக்கு இல்லையா, அது ஆஞ்சநேயருடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அந்த குரங்கை வந்து எங்கே பார்த்தாலுமே அதுக்கு வந்து நீங்கள் உதவி உணவு கொடுக்கலாம். அதுக்கு வந்து தேவையானதில் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரங்கு எங்கே கிடைக்கலனா கூட ஜூவில் இருக்கும். அது மாதிரி போயிட்டு அங்கே பண்ணலாம், செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். நெருங்க முடியலனாக்கா நம்ம அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட சொன்னோம்னா எல்லாமே முடியாது ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு சரின்னுவாங்க, நம்ம எதாவது காசு கொடுத்தா சரின்னுவாங்க, அது மாதிரி கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி இந்த காலத்தில் இது மாதிரி உதவி பண்ணும்போது அது பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பிரபலமாகக்கூடிய அமைப்பு இருக்குது, அதுவும் நல்லபடியாக வந்துடும் உங்களுக்கு.
பொதுவாகவே இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. சில சில சம்பவங்கள் இருந்தால் கூட அது மறைஞ்சு போயிடும், அந்த கசந்து போயிடும். சில சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும் இந்த காலகட்டங்களில். அப்போ என்ன பண்ணணும்? நிறைய பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வெளியில் நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வெளி வட்டார பழக்கம் வரும். அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களாம் வந்து உதவி, அவங்களும் வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான காலம் தான் இப்போ இருக்குது. நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. அவங்களே வந்து என்னப்பா நான் செய்யட்டுமா, இது பண்ணட்டுமா, அது பண்ணட்டுமா, இப்படி தான் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து உதவி செய்யக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் நீங்கள் அது பயன்பெற்றுக்கலாம். நீங்கள் திருப்பி நாளைக்கு ஒரு இடத்துல அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல உதவி பண்ணணும். இதுதான் உண்மையான விஷயம். இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு தொடர்ந்து அந்த உதவிகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தானம் பண்ணிட்டு வந்தால் இந்த ஐப்பசி மாத பலனை நல்லா மீண்டு கடந்து வந்துடுவீங்க.